Welcome to MADRAS VEETTU SAMAYAL. ரோஜா செடியில் வரக்கூடிய ஒரு ப்ராப்ளம். ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதோட பேர் பார்த்திங்கன்னா Crown Gall Disease அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து எதனால் வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பாக்டீரியானால் வருது. மண்ணில் இருக்கக்கூடிய ஒரு பாக்டீரியா அதிகமாக அளவுக்கு மீறி அதிகமாகும்போது ஸோ அதோட பாதிப்பு வந்து செடியில் வந்து போய் அந்த செடியில் வந்து இந்த மாதிரி ஒரு ஊண்டு மாதிரி, அதாவது அடிப்பட்டால் எப்படி நம்மளுக்கெலாம் வீக்கம் வருமோ அந்த மாதிரி ஒரு ஸ்வெல்லிங் மாதிரி ஃபார்ம் ஆகும் செடியில். ஸோ இந்த மாதிரி ஒரு வீக்கம் மாதிரி வந்துச்சு அப்படின்னா அதில் என்ன ஆகும்னா நம்ம செடிக்கு கொடுக்குற நியூட்ரிஷன்ஸ் எல்லாமே அந்த அந்த டிசீஸே எடுத்துக்கும் எல்லாத்தையும். செடியை வளர விடாமல், வேறு மொட்டு வைக்காமல் எதுவுமே செடியை அப்படியே ஸ்பாயில் பண்ணிவிட்டு அது எல்லாமே எடுத்து அதே தான் வளர்ந்துட்டே இருக்குமே தவிர செடி வந்து வளரவே விடாது. அப்போ என்ன ஆகும்னா நாளடைவில் செடிக்கு எந்த சத்துமே போகலன்னா செடி வந்து இறந்து போயிடும். ஸோ இதுதான் அந்த ப்ராப்ளம். இதை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உடனே வந்து அந்த பகுதியை ரிமூவ் பண்ணி எடுத்துருங்க. இல்லைன்னா அந்த இடத்த மட்டும் கட் பண்ணி எடுத்துருங்க. இல்லைன்னா அந்த ஸ்டெம்மை வந்து கட் பண்ணி நீக்கிடுங்க. நான் கூகுள் பண்ணி பார்த்தேன், அதில் வந்து என்ன போட்டிருந்தாங்க அப்படின்னா ஸோ இந்த சாயிலையும் ரிமூவ் பண்ணி செடியை ரிமூவ் பண்ணி தூர போட்டுடணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட்டு நான் வந்து இல்லை நம்ம ட்ரை பண்ணலாம், இதை மட்டும் கட் பண்ணி எடுத்து போட்டுட்டு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டேன். 3 இடத்துல இருந்தது எனக்கு. ஒன்று வந்து ஸ்டெம்மை கட் பண்ணிட்டேன், 2 வந்து நடுப்பகுதியில் அந்த பகுதியை மட்டும் சின்னதாக இருந்தனால கட் பண்ணி எடுத்துட்டேன். கட் பண்ணி எடுத்துகிட்டு அலோவேரா வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அந்த ஸ்டெம்லேயும் கட் பண்ண இடத்துல பாருங்கள் அலோவேரா வந்து சொருக்கி வச்சுட்டேன். ஸோ இது வந்து நீங்கள் பயன்படுத்துகிற டூல் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து நல்லா ஃபங்கிசைட் வச்சு நல்லா இது பண்ணி விட்ருங்க. டேட்டாலோ இல்லைன்னா ஏதாவது உங்ககிட்ட இருக்குது நீம் ஆயிலோ இல்லை மஞ்சத்தூளோ அதை வச்சு நல்லா தொடச்சி எடுத்துருங்க. அப்போது இந்த கட்டர் வச்சு வேறு ஏதாவது கட் பண்ணும்போது அதுக்கும் வந்து அந்த பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் வந்து பரவத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் அதை வந்து எடுக்கிறது, அந்த பரவாமல் இருக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு முன்னெச்சரிக்கை வந்து நம்ம பண்ணிடணும். ஸோ இதை வந்து இப்படி தான் நம்ம வந்து கட்டுப்படுத்த முடியும். இது நான் ரோஸ் செடி வாங்கி ரொம்ப வருஷமாக வளர்த்துட்ருக்கேன். பட் ஆனால் இது வரைக்கும் இந்த மாதிரி பிரச்சனை நான் பார்க்கவே இல்லை. இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஸோ அதான் வந்து உங்களோட ஷேர் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு முக்கியமாக வந்து இது எப்போ நீங்கள் பார்க்குறீங்களோ பார்த்த உடனே ரிமூவ் பண்ணிவிடுங்க. ஸோ இல்லை அப்படின்னா அது வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்கும். ஸ்ப்ரெட் ஆகிறது மட்டும் இல்லாமல் செடியோட வளர்ச்சியை பாதிக்கப்பட்டு செடியே ஃபுல்லாக வந்து இறந்து போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இது வந்து ஒரு மோசமான விஷயந்தான். ஸோ நம்ம ஆரம்பத்திலே பார்த்துட்டதுனால அதை வந்து ரிமூவ் பண்ணி எடுத்தாச்சு. இந்த செடி வாங்கி வச்சதுலேருந்து எனக்கு வந்து மொட்டு வைக்கவே இல்லை. நான் ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன், ஏன்டா வைக்கலன்னு. அதுக்கப்புறம் பார்த்தா இந்த ப்ராப்ளம், அதனால தான் வைக்கவே இல்லை. ஸோ பாருங்கள், இப்போ தான் ரீசெண்டாக வந்து ஒரு 2 மொக்கு வச்சுருக்கு. இது வந்து ஒரு கொடி ரோஸு, வெள்ளை கொடி ரோஸு, கொத்து கொத்தாக வைப்பாங்க இவங்க. ஆனால் வந்து இதில் வந்து இப்போது பெரிய மொட்டு ஒன்று, அது பக்கத்தில் சின்ன மொட்டு ஒன்று, 2 மொட்டு தான் வச்சுருக்கு. ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. நம்ம ஒரு செடி வாங்கி வைக்கும்போது ரொம்ப ஆசையாக வாங்கி வைப்போம், எப்படா பூ பூக்கும், அது எவ்வளோ அழகாக இருக்கும், அந்த கலர் எப்படி இருக்கும்னு பார்க்குறதுக்கு. பட் இதுக்காக நான் ரொம்பவே வெயிட் பண்ணேன். வெயிட் பண்ணி என்னடா இன்னும் வைக்கலையே. பேசில் சூட்லாம் நல்லாவே வந்தது, செடி பார்க்கறதுக்கு ரொம்பவே ஹெல்த்தியாகவே இருந்தது. திடீர்னு ஒரு நாள் தான் என்ன இந்த செடி இப்படியே இருக்குன்ட்டு நான் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குமோன்னு செக் பண்ணும்போது தான் இந்த இதை வந்து நான் கண்டுபிடிச்சேன் நான். ஸோ அதனால தான் வந்து உடனே வந்து நீக்கிட்டேன். ஒருவேளை உங்கள் செடியில் இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா நீங்களும் பார்த்து உடனே நீக்கிடுங்க. ஸோ நான் அந்த கட் பண்ண பகுதி எப்படி இருக்குது அப்படின்றதையும் நான் வந்து உங்களுக்கு காமிச்சு கொடுக்குறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
பாருங்கள், நம்ம கட் பண்ணி எடுத்த பகுதி பாருங்கள் எப்படி தான் இருக்குது. ரொம்ப ஹார்டாக இருக்குது. கட் பண்ணுறதுக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. ரெண்டு இது இருந்தது, ரெண்டு மூலியமாக இருந்தது. இதை வந்து கட் பண்ணி எடுத்துட்டோம். ஏன்னா அந்த ஸ்டெம் ரொம்ப பெருசாக இருந்தது. ஸோ பாதி செடிக்கு மேலே போயிடும். அதனால் வந்து இந்த மாதிரி எடுத்துகிட்டு அலோவேரா வச்சாச்சு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா, ஸோ இது வந்து கொஞ்சம் நுனி பகுதியில் தான் இருந்தது. அதனால் இதை வந்து நான் வந்து முழுசாகவே கட் பண்ணி எடுத்துட்டேன்.
நம்ம ஒயிட் கொடி ரோஸில் எவ்வளோ அழகாக பூ பூத்துருக்காங்க. அந்த Crown Gall Disease வந்து ரிமூவ் பண்ண பிறகு நல்ல ஒரு க்ரோத் இருக்குது. மொட்டுக்களும் நிறையா விட்டுருக்கு, ஒரு 10 மொட்டுக்கள் போல் விட்டுருக்கு. இதுதான் ஃபஸ்ட்டு பூ நல்லா ப்ளூம் ஆயிருக்கு. எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா ஒரு செடி வாங்கி வச்சு அது எப்படா பூக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கும்போது திடீர்னு ஒரு எதிர்பாராத பிரச்சனை வந்துட்டு அதுலேருந்து மீண்டு வந்து செடி நல்லா க்ரோத் ஆகி இருக்கும்போது ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா செடியை விரும்புகிறவங்களுக்கு அந்த ஃபீலிங்ஸ் வந்து கண்டிப்பாகவே புரியும். ஸோ இந்த செடி வந்து நல்லா மீண்டு வந்துடும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு வந்திருக்கு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்காங்களா. இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் நம்ம செடியில் வராமல் இருக்கிறதுக்கு மண் கலவை செய்யும் போதே வேப்பம் புண்ணாக்கு ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட உயிர் உரங்கள் இருந்தால் 4 வகையான உயிர் உரங்களுமே கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ வந்து இந்த ப்ராப்ளம் வந்து வர்றதுக்கு முன்னாடியே நம்ம வந்து தற்காப்பு நடவடிக்கை மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ அப்புறம் இன்னொரு ஒரு விஷயம், ஒருவேளை நீங்கள் பூ கட் பண்ணுறீங்க, இல்லை டெட் பண்ணுறீங்க, ஹார்ட் ப்ரூனிங்கோ சாஃப்ட் ப்ரூனிங்கோ அந்த மாதிரி ஏதாவது பண்ணுறீங்க அப்படின்னா உடனே அந்த இடத்த வந்து சீல் பண்ணிவிடுங்க. ஸோ அந்த மாதிரி கட் பண்ணுற பகுதிகளில் வந்து ஓப்பனாக இருக்கிறனால இந்த டிசீஸ் வந்து சீக்கிரமாக உள்ளே வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது இல்லை புது புதிய நிறைய பிரச்சனைகள் கூட வர வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நம்ம வந்து நல்லா சேஃபாக வந்து மெயின்டைன் பண்ணால் இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம செடியை வந்து நம்ம பாதுகாத்துக்கலாம். ஸோ அதை தான் உங்களோட சொல்லலாம் அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணுறேன் நான். அதே மாதிரி பஞ்சகாவியா வந்து மண்ணுக்கு கொடுங்க. அப்படி மண்ணுக்கு கொடுக்கும்போது மண்ணில் இருக்கக்கூடிய தேவையில்லாத பாக்டீரியா, ஃபங்கஸ்ஸு, பூஞ்சான் அதை எல்லாமே அதை அழிக்கக்கூடிய தன்மை வந்து அந்த பஞ்சகாவியாக்கு இருக்குது. அதே மாதிரி நம்ம செடிக்கு வந்து நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டு வந்து கொடுக்கலாம். ஸோ மீன் அமிலமோ இல்லை வாழைப்பழ கரைசலோ, அப்படி இல்லைன்னா பப்பாளி பழ கரைசல், கடலை புண்ணாக்கு கரைசல், இல்லை 7 வகை புண்ணாக்கு கரைசல், அந்த மாதிரி ஏதாவது அதுக்கு ஃபீட் பண்ணிகிட்டே இருங்க. பிளான்ட் வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கும்போது ஸோ உங்களுக்கு வந்து எந்த டிசீஸுமே வந்து அவ்வளோ சீக்கிரம் செடி வந்து அட்டாக் பண்ணாது, ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ நம்ம எப்படி மெயின்டைன் பண்ணுறோம் அப்படின்றது ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி தான் இந்த செடியை வந்து நம்ம பாதுகாத்து ஈஸியாக நம்ம வளர்க்கலாம். உங்களுக்கு மாடி தோட்டத்தில் ஏதாவது சந்தேகம் இருக்குது, ரோஸ் செடியாக இருந்தாலும் சரி, எந்த செடியில் எந்த பிரச்சனைனாலும் உடனே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எனக்கு தெரிஞ்சதை நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்திடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பை, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.